இது எல்லா விஷயங்களையும் குறிக்குது, பயணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரனுக்கான பாயிண்ட்ல என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாயை குறிக்கக்கூடிய கிரகம், மனோகாரகன், பயணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். விரைவாக உருவாகி அழியக்கூடிய காய்கறிகளும் சந்திரனுடைய காரகத்துவங்கள் தான். இப்ப இதுக்கப்புறம் சந்திரனுக்கு ரொம்ப முக்கிய காரகத்துவம் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, சந்திரன் அப்படின்னா வெண்மை நிறத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால பால் போன்ற திரவ பொருட்கள் சந்திரன்ல தான் வரும். இப்ப இதுக்கப்புறம் சந்திரன் சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா மனோகாரகன். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க மொத்தமா எடுத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா எடுக்கிறப்ப ஒரு பெண்ணுக்குரிய குணாதிசயங்கள் இருந்தது அது தொடங்குது. அப்ப சூரியன் ஆண் அப்படின்னா சந்திரன் பெண். அடுத்து கிரகங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான விஷயங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து மூணாவதா புதன். இது ஏன் நம்ம வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கு அடுத்து நான் முதல்ல பேசுறதா அங்கே ஒரு தத்துவம் இருக்கு. என்ன தத்துவம் இருக்குது அப்படின்னா, சூரிய குடும்பத்துல சூரியன் மையப்புள்ளி, சூரிய குடும்பத்துல சூரியன் மையப்புள்ளி. அந்த சூரியனுக்கு ரொம்ப பக்கமா இருக்கக்கூடிய கிரகம் முதல் கிரகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா புதன் தான். அப்ப அதனாலதான் முதல்ல புதன் பேசுறேன். புதன் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா இளவரசன் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இளவரசர். ஒரு இளவரசருக்கான காரகத்துவம் அப்படின்னு பொருத்தி பாத்தீங்கன்னா இளமையா இருப்பார். புதன் முதல்ல வந்து இளமையை குறிக்கக்கூடிய கிரகம். புதன் சொல்றது இளமையை குறிக்கக்கூடிய கிரகம், தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம். அடுத்து வந்து ஒரு தேசத்தினுடைய இளவரசருக்கு எல்லா வித்தைகளும் கற்றுத்தரும், அவருக்கு தெரியாத வித்தையே இருக்குது, அதை இருக்காது. அதனால அவர் என்ன சொல்றாங்கன்னா வித்யாகாரன், கல்வி, அதாவது கல்விக்குரிய கிரகம். அதாவது பொதுவா புதன் ரொம்ப எளிமையா வந்து படிக்கிறதுக்கு மட்டும்தான் புதன் கிடையாது. நாம இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறதே புதன். நீங்க எத்தனை பேர் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதே புதன் தான். எழுதுறது, பேசுறது, இந்த எல்லா விஷயங்களுக்கும் புதன் அவருடைய காரகத்துவம் அப்படிங்கிறது ஒரு இளவரசருக்குரிய காரகத்துவம் எளிமையா இருக்கு. இப்ப புதனுக்கு அடுத்து எடுத்தோம் அப்படின்னா அடுத்து சுக்கிரன் எடுக்கிறாங்க. சுக்கிரன் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து இளவரசி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இளவரசி அப்படின்னா ஒரு இளவரசிக்கான காரணம் என்ன வரும், நல்ல ஆடம்பரமா இருப்பாங்க, எல்லா விஷயங்களையும் விரும்புவாங்க, அவங்களுக்கு கிடைக்காத விஷயமே இருக்காது. அப்ப சுக்கிரன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடியது. ஜோதிட புத்தகங்கள் உள்ளவாங்க எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஆணுக்கு பெண்ணை, பெண்ணுக்கு ஆணை. இங்க ஒரு சின்ன குழப்பம் நமக்குள்ள இருக்கும், படிக்கிறவங்களுக்கும் இருக்கும். சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பெண்ணுடைய ஜாதகத்துல போறப்ப ஆணை வந்து செவ்வாய்ன்னு எடுத்துக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் இருக்கு. எப்பயுமே பாரம்பரிய இந்திய ஜோதிடம் அப்படிங்கிறதுனுடைய இதனுடைய தத்துவம் வேற, நாடி ஜோதிடம் அப்படிங்கிற அதனுடைய தத்துவம் வேற. நீங்க பாரம்பரிய இந்திய வேத ஜோதிடத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே கிரகம் தான் சுக்கிரன் தான் உலகத்துக்கு நாம என்னைக்குமே சொல்றது.
போயிடக்கூடாது. இப்ப சுக்கிரன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா முக்கியமா சொல்றது அப்படிங்கிறது வந்து இளவரசி. இளவரசி அப்படின்னா ஆடம்பரமா இருப்பாங்க, அது பெண் பாலினம், அழகா இருப்பாங்க, ஆடம்பரமா இருப்பாங்க. அப்ப சூரியன் ஆண், சந்திரன் பெண், புதன் ஆண், சுக்கிரன் பெண், இப்படி இருக்கு. இனி இதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா குருவை பத்தி தெரிஞ்சுக்கணும். குருவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப எளிமையான காரணம் குருமார்களை குறிக்கக்கூடிய குருமார்கள் அப்படின்னா போதிக்கும் தொழிலில் யாரெல்லாம் உள்ளாங்களோ குரு தான். அவங்க வந்து ஆன்மீகத்தில் அர்ச்சகரா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறவங்க, இது எல்லாமே குரு தான். இப்ப குரு அப்படின்னா அவங்க இதிகாசங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில புத்தகங்கள் மந்திரி அப்படின்னு அடையாளப்படுது, சில புத்தகங்கள் மந்திரி அப்படின்னு அடையாளப்படுது, சில புத்தகங்கள் ராஜகுரு அப்படின்னு அடையாளப்படுது. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க எப்படி போனாலும் உங்களுடைய பாலினம் ஆண்காலினம் தான். அதுல குரு அப்படின்னா ஒருத்தர் வந்து ராஜகுரு முதல்ல அவருடைய தன்மையை நல்ல சுத்தமான பண்புகள் இருந்தாலும் அவரை யாரோ வச்சிருப்பாங்க, ராஜ ராஜகுருவா வச்சிருப்பாங்க. குரு அப்படிங்கிறது குழந்தைகளை குறிக்கக்கூடிய கிரகம், பிரதான காரகன் குழந்தைகளை குறிக்கக்கூடிய கிரகம். தனகாரகன், பொருள் சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து அதுல குரு வந்து கேட்டீங்கன்னா குழந்தைகளை குறிக்கக்கூடிய கிரகம், தனகாரகன். ஒரு உருவப்படுத்துறப்ப குரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆண் பாலினமா எடுத்துருக்காங்க. குருமார்களை குறிக்கக்கூடியது, வழிகாட்டும் தொழிலில் உள்ளவர்களை குறிக்கக்கூடியது, கோச்சிங் தொழிலில் உள்ளவர்களை குறிக்கக்கூடியது. இப்ப சொல்லணும் அப்படின்னா ஒரு பேராசிரியர் இந்த மாதிரி பதவிகளை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அடுத்து குருவுக்கு அடுத்து எடுக்கிறது அப்படிங்கிறது இங்க நல்லா பாத்தீங்கன்னா சூரியன் ஆண் எடுத்தோம், சந்திரன் பெண் எடுத்தோம், திருப்பி பாத்தீங்கன்னா புதன் ஆண் எடுத்தோம், சந்திரன் பெண் எடுத்தோம். குருவும் ஆண் கிரகம் தான், குருவும் வந்து ஆண் கிரகம் தான். இதுக்கப்புறம் என்ன எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா குருவுக்கு அடுத்து எடுக்கிறது அப்படிங்கிறது செவ்வாய் எடுக்கிறாங்க. செவ்வாய் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது படை தளபதினு எழுதுனாங்க. படை தளபதி அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயத்தை வந்து பாத்தீங்கன்னா வேகமா இருப்பாரு, சண்டை போடுறதுக்கு பயன்படுவாரு. அப்ப இதுதான், இதுவும் பாத்தீங்கன்னா ஆண் பாலினத்துலதான் வரும். அதை நம்ம புத்தகங்கள் எழுதுறப்ப எப்படி எழுதுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கான தத்துவம் அப்படிங்கிறது வந்து சகோதர காரகன், ரத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சிகப்பு நிறங்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது சிகப்பு நிறம் அப்படின்னா சிகப்பு நிற கட்டணம் எல்லாமே அதுல வந்து எழுதுவாங்க. அப்ப காவல்துறை, சீருடை பணியாளர்கள் எல்லாமே செவ்வாயில வருவாங்க. அடுத்து டாக்டர் ஆகுது, அடுத்து வந்து செவிலியர் ஆகுது. அதனுடைய உயர்ந்த காரகத்துவம் அப்படின்னு போறப்ப அதிகாரம் சார்ந்த பதவிகள், ஒரு ஐஏஎஸ் ஆகுது, ஒரு ஐபிஎஸ் ஆகுது, இதுல வரும். செவ்வாயினுடைய கீழ்நிலை காரகத்துவம் அப்படின்னு போறப்ப ஒரு ஹோட்டல்ல வேலை வாங்குறது, சமைக்கிறது, இப்படி வரும். ஆனா செவ்வாயை நீங்க எளிமையா எழுதிக்கலாம்னா படை தளபதி, யாரெல்லாம் முரண்டு பிடிக்கிறாங்களோ அந்த தன்மைகளை செவ்வாய் வந்து அங்க.
இதுக்கடுத்து என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா சனியை பார்க்கணும். சனி அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலையால் சிப்பாய்ன்னு சொல்லி வச்சிருக்காங்க. எப்படி சொல்லி வச்சிருக்காங்க? வேலையால் சிப்பாய். வேலையால் சிப்பாய் அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா வந்து அவர்களுடைய தன்மையை அதிகமா உழைக்கக்கூடிய அளவு என்ன, சனிக்கான சரியான காரகத்துவ வரையீடு அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா சனி முழு பாதி. சனியை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்றது, முதல்ல ஆயுள் காரகம். ஒரு மனிதருக்கு ஆயுளை குறிக்கக்கூடியது, ஒரு மனிதருக்கு ஆயுளை குறிக்கக்கூடியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொழில் காரகம் அப்படிம்பாங்க. என்ன தொழில் காரகம் அப்படின்னா, இப்ப நம்ம பேசுற முந்தைய கிரகங்களுக்கும் இப்ப பேசுற கிரகங்களுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்ப ராஜா அப்படின்னு பேசுறோம், அவர் அரை பார்க்கிறோமோ அவரை கடைசியா பார்க்கலாம். சந்திரன் பேசுறோம், அந்த சந்திரன் வந்து இருநிலை கிரகம் பாங்க. இருநிலை கிரகம் அப்படின்னா பதினஞ்சு நாள் சுபரா இருக்கும், பதினஞ்சு நாள் பாவரா இருக்கும். அடுத்து வந்தீங்கன்னா குரு சுப கிரகம் தான். குரு வந்து சுப கிரகம் தான், எப்பயுமே நல்லவர் தான். அவர் எப்பயுமே நல்லவர் தான். இப்ப சுக்கிரன் எடுத்தீங்கன்னா நம்ம படிக்கிறப்ப வந்து சுக்கிரன் அணின்னு படிச்சாலும் அதுவும் சுப கிரகம் தான், அவரும் எப்பயுமே நல்லவர் தான், புதனும் எப்பயுமே நல்லவர் தான். இவர்களுக்கான தன்மை வேறு. ஆனா பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பாவ கிரகங்கள் அப்படிங்கிறது முழுக்க பாவியாக இருக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய காரகத்துவத்திற்கும், சனி வந்து சுபகிரக தொடர்பு இல்லாம இருக்கிறப்ப கொடுக்கக்கூடிய காரகத்துவத்துக்கும் காரகத்துவத்துக்கும் இன்னொரு சுபகிரகத்தோட இருக்கிறப்ப அதனுடைய காரகத்துவத்துக்கும் வேறுபாடு இருக்கும். அதை நான் கடைசியா சொல்றேன். சனி அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமா வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் சனியை காரகத்துவம். யாரெல்லாம் சட்டையை அப்படி கழட்டி போட்டு நீங்க வேலை பார்க்கணும்னு ஆரம்பிச்சிட்டப்ப சனிதான் பாக்குறவங்க. வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள், கீழ்நிலை தொழிலாளர்கள், ஒரு நகராட்சி துப்புரவு பணியாளர், இவங்க எல்லாமே சனியில வராங்க. அதே மாதிரி சனிக்கு ரொம்ப முக்கிய காரணம் சொல்றது அசுத்தமான பொருட்கள். இந்த இரும்பு வியாபாரம் பாக்குறவங்க, இல்லைன்னா பழைய பேப்பர் வியாபாரம் பாக்குறவங்க, இது சனிதான். இங்க ஒரு விஷயத்தை நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த சனி ஒருத்தர் வேலையாளா வச்சிருக்கோமோ அந்த சனி வருப்படப்ப அவர் முதலாளி ஆயிடுவார். சனி வலிமையா இருந்தது வலிமையா இருந்தது அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு பின்னாடி தானபுரம் படிப்போம், அதை சொல்றேன். சனி வந்து சுபகிரகத்தோட வலுத்து நல்லா இருந்தது முதலாளி ஆயிடுவார். சனி வெறுமனே படுத்திருந்ததுன்னா, வெறுமனே அப்படிங்கிற வார்த்தை ஜோதிடத்துல ஸ்தானபலம் அப்படிங்கிறது வந்து ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, அது நம்ம அந்த அட்டவணையில கொடுத்துருக்கு, அதுக்கு நான் விளக்கம் பண்ணிட்டாங்க. சனி வெறுமனே சுபகிரக தொடர்பு இல்லாம ஆட்சி உச்சமா இருந்தா அது வந்து கடைசி வரைக்கும் கடின உழைப்பாளி ஆகிக்கிறது தான் அது பலன்.
அதே சனி ஆட்சியாகி உச்சமாகி இன்னொரு சுப கிரகத்தோட தொடர்பு போயிடுச்சுன்னா அவங்க முதலாளி ஆவாங்க. சனி வேலையால் சிப்பாய். இங்கேயும் அது ஆண் பாலினத்துல தான் வந்து சேரும். இங்கேயும் பாலினமா வைக்கிறப்ப ஆண் பாலினம் கிரகங்களை எளிமையா இப்படி மனசுல வச்சுக்கிறாங்க. அடுத்து ராகு கேதுன்னு சொல்றாங்க. இதனுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. என்ன முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம படிக்கிறப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது கிரகமா படிக்கிறோம், ராகு கேது ரெண்டு கிரகமா படிக்கிறோம். ஒன்பது கிரகமா படிக்கிறோம், ராகு கேது ரெண்டு கிரகமா படிக்கிறோம். ஆனா ஒரே உருவத்தினுடைய தலை மற்றும் வால்பகுதி தான் ராகு கேது. ஒரே உருவத்தினுடைய தலை மற்றும் வால்பகுதி தான் ராகு. இந்த இது ஒரே உருவத்தினுடைய தலை மற்றும் வால்பகுதி அப்படின்னு எடுத்துட்டாலும் இதனுடைய காரகத்துவம் ஒண்ணு தான் ஆண் பெயர். அதே மாதிரி ராகு கேது அப்படிங்கிறது பிரமிக்க வைக்கக்கூடிய கிரகம் தான். நம்ம ஜோதிடத்தை பொறுத்த அளவுக்கு நாம எவ்வளவு அனுபவப்பட்டாலும் மற்ற ஏழு கிரகத்தோட தசைக்கு ஈஸியா பலன் எடுத்துக்கலாம். ராகு கேது வந்து உங்களுடைய அனுபவம் தான் கத்து. இப்ப ராகு கேது அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப சிம்பிளா எழுதிக்கிறோம்னா எழுதிக்கலாம். இது ரெண்டுமே அந்நிய மனிதர்களை குறிக்கக்கூடிய கிரகம். இது ரெண்டுமே பேசிக்கா என்ன சொல்லிடுறாங்க, அந்நிய மனிதர்களை குறிக்கக்கூடிய கிரகம் சொல்லி கொடுக்குறாங்க. இதுல அந்த ஆண் பாலினம் அல்லது பெண் பாலினம் அப்படின்னு அடையாளப்படுத்துற நான் சொல்றது இதிகாசம். நம்ம புத்தக வரைமுறையில எப்படி அடையாளப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்றேன், கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ராகு அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவா இந்த ராகு கேதுக்கு நிறைய பேசலாம். ஒரு எளிமையா சொல்றது, இவங்க ரெண்டு பேருமே பெரியவங்களை குறிக்கக்கூடிய கிரகம் தான். அதாவது நம்ம தாத்தா பாட்டியை குறிக்கக்கூடிய கிரகம் தான். இதுல நமக்கு இன்னொரு குழப்பம் வரும். அப்ப தாத்தா பாட்டினா அம்மா செய்தா அப்பா செய்தா அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருமே பொதுவானதுதான். அதாவது தந்தையினுடைய தாய் தகப்பனாரும் சரி, தாயாருடைய தாய் தகப்பனாரும் இதுல தான் வருவாங்க. ராகுலையும் வருவாங்க, கேதுலையும் வருவாங்க. இதுல ராகுவை பத்தி சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னா, ராகு அவங்க வரையறைப்படுத்துறது உடலற்ற, உருவமற்ற, பருப்பொருளற்ற. அந்த வார்த்தையை நம்ம கவனிக்கணும். என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம நிறைய புத்தகங்கள் தமிழ்ல இருக்கு. மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரிய இந்திய வேத ஜோதிடத்துல நூல்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, அதாவது பரசுரஹோரா அப்படிங்கிறதா அடிப்படை. பரசுர மாமுனியால் எழுதப்பட்ட பரசுரஹோரா அப்படிங்கிறதா அடிப்படை. அதுக்கு பின்னாடி அனுபவப்பட்ட நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. ஆனாலும் எல்லா புத்தகங்களுமே பரசுர சிஸ்டத்தினுடைய பிரதிபலிப்புலதான் வந்திருக்கே தவிர புதுசா ஒருத்தர் கண்டுபிடிக்கல இன்னைக்கு வரைக்கும். நாம இன்னைக்கு புதுசா நிறைய நூல்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு நம்ம பயணம் வேணாம். சரியா? அப்ப அந்த பரசுரஹோரால என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வச்சுதான் எல்லா புத்தகங்களும் வந்திருக்கு. இதுல இந்தியாவை பொறுத்தளவுக்கும் மொத்த இந்தியாவில ஏற்றுக்கொள்ளப்பட்ட புத்தகம் அப்படின்னா உத்தரகாலாவிலம் அப்படிம்பாங்க. மகாகவி காளிதாசர் அவங்க எழுதுறாங்க.
இந்த மகாகவி காளிதாசருடைய அந்த புத்தகத்துக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறது ஒரு சின்ன விளக்கமா சொல்லணும்னா, நம்ம தமிழ் மொழியிலையும் புத்தகங்கள் நிறைய எழுதப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகத்தியர் எழுதுன கௌசிக சிந்தாமணி. அதாவது அகத்தியர் எழுதுன அகத்தியர் எழுதுன அது வந்து கௌசிக சிந்தாமணின்னு ஒரு நூல் உண்டு. அகத்தியர் எழுதுனது கேரள மணிகண்ட ஜோதிடம் சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான நூல். தமிழை பொறுத்தவரைக்கும் கேரள மணிகண்ட ஜோதிடம், கௌசிக சிந்தாமணி, ஜாதக சிந்தாமணி, ஜாதக விவகாரம் ரொம்ப முக்கியமான நூல். இதுக்கப்புறம் எல்லாருமே எளிமையா படிக்கிறது இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா புலிப்பாணி இதெல்லாம் புத்தகங்கள் இருக்கு. இது ஏன் ராகு கேதுக்காக இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம் அப்படின்னா, தமிழ்ல உள்ள எல்லா மொழிகளையும் ராகு கேது பத்தி ஒரு புத்தகத்தை படிச்சீங்கன்னா ஒண்ணு இருக்கும், இன்னொரு புத்தகத்தை படிச்சீங்கன்னா இன்னொன்னு இருக்கும். ஒருத்தர் வந்து ராகு சனியை போல் செயல்படுவார் அப்படின்னு இருப்பாங்க, ஒருத்தர் ராகு குருவை போல் செயல்படுவார் சொல்லுவாங்க. இப்ப நான் சொன்ன வார்த்தை எங்க நிக்குது அப்படின்னா, உடலற்ற உருவமற்ற பருப்பொருளற்ற அப்படிங்கிற கிரகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப இந்த உடலற்ற உருவமற்ற அப்படிங்கிறப்ப அதுக்கு பார்வை இல்லை அப்படிங்கிறது தான் உத்தரகாலத்துல மகாகவி காளிதாசன் தெளிவு சொல்றாங்க. அப்ப ராகு கேதுக்கு பார்வை இல்லை அப்படிங்கிற ஒரு தத்துவம் ஒண்ணு. இது ரெண்டுக்கும் பொதுவானது. அதனால நான் எல்லா புத்தகங்களையும் சொல்லக்கூடியது இதுதான். ராகு கேது கொண்டு போய் ஆர்மி உச்சம் பார்க்கணும், ராகு கேதுவை கொண்டு போய் நான் வந்து நீச போறோம் அப்படி போக வேணாம். ராகு கேது பார்வையை எடுத்து போக வேணாம், அது பொருந்தாது. இந்த ராகு கேதுவோட இயக்க தத்துவமே எப்படி எழுதுறாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் காமன் பாயிண்ட், ராகுவுக்கும் கேதுவுக்கும் காமன் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தன்னை பார்த்த, தன்னோடு சேர்ந்த, தனக்கு வீடு கொடுத்த, தனக்கு கால் கொடுத்த கிரகங்களின் பலனை எடுத்து செய்யக்கூடிய ஒரு கிரகம். இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் வேலை பார்க்கறாங்க. அது இறுதியா பார்ப்போம். அப்ப ராகுங்கிற கிரகத்தை பத்தி நம்ம பேசுறோம். என்ன பேசுறோம் அப்படின்னா, உடலற்ற உருவமற்ற பருப்பொருளற்ற இருள் வடிவத்தின் தலைப்பகுதி. அப்ப தலைப்பகுதிக்கு தான் என்ன பேர் கொடுக்குறாங்க, ராகு கொடுக்குறாங்க. இந்த ராகு அப்படிங்கிறது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கோளியல் தத்துவம் அதனுடைய உருவம் எப்படி இருக்கு அப்படின்னு எழுதப்படுத்துறாங்கன்னா, நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் எதிரே வரக்கூடியவர் தெரியாத இருள். அதுல ஒளி இல்லை. ராகுல் என்ன கிடையாது, ஒளி கிடையாது. தனக்குள் வரக்கூடிய மிகப்பெரிய பிரபஞ்ச ஒளி சக்திகளை கூட கிரகணம் செய்து இயங்க விடாமல் தடுக்கக்கூடிய கிரகம். ஒரே பிளானட் தான், ஒண்ணு ராகுங்கிறாங்க, இன்னொன்னு கேதுங்கிறாங்க. ஆனா ராகுவுக்கான தன்மை வந்து செயல்பட விடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, முடிச்சுட்டாங்க. செயல்பட விடாது அப்படின்னு முடிச்சுட்டாங்க. அடுத்து ராகு அப்படிங்கிறது பனிரெண்டு மணி இருள் அப்படிங்கிறாங்க. இதனுடைய காரணத்துவங்கள் எதுல என்ன வருது அப்படின்னா, ராகு அந்நிய மனிதர்களை குறிக்கக்கூடியது. ராகு அந்நிய மனிதர்களை குறிக்கக்கூடியது.
வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. இன்னும் ராகுவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ராகு வந்து போககாரகன் அப்படின்னு பேரு. போககாரகன் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகியல் இன்பங்களை அனுபவிக்க தூண்டக்கூடிய கிரகம். எல்லாம் வேணும்னு நினைக்கக்கூடிய கிரகம். எப்படி ஒரு கார் கொடுத்தீங்கன்னா கார் கேட்காது, லக்ஸரி கார் கேட்கும். வீடு கொடுத்தீங்கன்னா பெரிய வீடு கேட்கும். அப்ப ராகுக்கு என்ன தன்மை அப்படின்னா, உலகின் இன்பங்களை அனுபவிக்க தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்ட்டாங்க ராகு. ராகு வந்து பிரம்மாண்ட கிரகம்னு சொல்லி ஒரு பேர். இப்ப இதை தெரிஞ்சுட்டு தான் நம்ம அந்த ஸ்தானபலம் அப்படிங்கிற விதிகளை போகணும். அதை தான் இவ்வளவு தூரம். அப்ப பிரம்மாண்ட கிரகம் அப்படின்னா நிறைய யோசிப்போம், நிறைய கற்பனை திறனை வழங்கும். அந்த தன்மைகளை தான் பிரம்மாண்ட கிரகங்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம ஒன்பது கிரகங்களை பத்தி பேசணும். அந்த ஒன்பது கிரகங்கள்ல இதுல இருக்கிறவங்க, அதாவது வகுப்புல இல்லாம புதுசா கலந்துக்கிட்டவங்க, எந்த ஒரு கிரகத்தில், நான் கேட்கிறது ரெண்டு கிரகத்துல எந்த ஒரு கிரகத்தினுடைய தசை அல்லது வந்து காலம் ஒரு மனிதனை மிகப்பெரிய மனிதனாக நினைக்கிறீங்க, யாராவது பதில் சொல்லலாம். ஒன்பது கிரகத்துல சார் சூப்பர். வேற அவங்க ராகு தசைன்னு சொல்லியிருக்காங்க. வேற அது இல்லாம வேற கிரகத்தோட தசைனா என்ன கிரகத்தினுடைய தசை நீங்க அடையாளம் செஞ்சுவீங்கன்னு நான் கேட்கிறேன்.
சரி.
ஆஹ் அதாவது சரியான பதில் அப்படிங்கிறது மற்ற கிரகங்கள் இருக்கு, ஒன்பது கிரகங்கள் இருக்கு. குரு தசை போகும்போது அடுத்த தசை எடுத்துட்டு போயிடும், குரு தசை போகும்போது அடுத்த தசை எடுத்துட்டு போயிடும். சுக்கிரன் கொடுக்குறது சுக்கிரன் முடிகிறதே கூட சில பேர் இழந்துருவாங்க. சுக்கிரன் முடிகிறதே கூட சில பேர் இழந்துருவாங்க. நான் பாவ கிரகங்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய முழு பாதியான சனியும் ராகுவும் கொடுக்கக்கூடிய வளர்ச்சி எந்த கிரகமும் கொடுக்காது. இதுல மிகப்பெரிய ஐதீகம் ஒண்ணு இருக்கு. ஐதீகங்கிறது ஆதாரமான விளக்கம் தான். சனி தன்னுடைய தசையில ஒரு சொத்து இல்ல ஒரு தொழில் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டாருன்னா எப்பேற்பட்ட கிரகத்தோட தசை வந்தாலும் அதை என்ன பண்ணாரு, அப்படியே அதாவது ஜோதிடத்துல தத்துவமே ஏழு லட்சம் வந்தா நிலம் வாங்கி போடுறோம், எதுக்கு வாங்கி போட சொல்றாங்க, யாருக்கும் அதை வந்து அழிக்க முடியாது. ஏன் இங்க சொல்றோம் அப்படின்னா, ராகு வந்து ஒருவரை விரைவாக சிரமப்படுத்தி அழிக்கக்கூடிய கிரகம் ராகுன்னு எழுதுனமா, அதே ராகு சின்ன சைக்கிள்ல போறவனுக்கு வந்து பெரிய வாழ்க்கையை கொடுக்கும், எட்டி பார்க்க முடியாத பெரிய வாழ்க்கையை. அப்ப ராகு அப்படின்னு கேட்டீங்கன்னா இரு கிரகங்கிறோம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி தன்மை சொல்றோம், போக அதாவது உலகியல் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றோம். அடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா வெளிநாட்டு வாழ்க்கை, பங்கு வர்த்தகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ராகுக்கு இன்னொரு காரகத்துவம் அப்படின்னா பங்கு வர்த்தகம். ஏன்னா ராகு அப்படிங்கிற கிரக கிரகங்களுடைய மிக முக்கிய காரகத்துவம் எப்படி சொல்லுவாங்கன்னா, அரண்மனைக்கு புறம்பான காரியங்கள் அனைத்து ராகுதான். நீங்க இல்லீகலா எந்த விஷயம் பண்ணீங்கன்னா அது ராகுதான். இது ராகுவை பத்தி, கிரகங்கள்ல ராகுவை பத்தி. இப்ப நான் முதல்ல சொன்னேன், ஒரே கிரகத்தினுடைய தலைப்பகுதி ராகு, ஒரே கிரகத்தினுடைய வால்பகுதி கேது. இப்ப ராகுவை பத்தி உள்ள விஷயம் பார்த்தோம் இல்லையா, கேதுவை பார்க்கணும். கேதுவை பார்க்கறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, ராகுவை வந்து நாம என்ன சொல்லிட்டோம், பன்னெண்டு மணி இருக்குன்னு சொல்லிட்டோம். ராகுவோட சூரியன் இருந்தா சூரியன் வேலை செய்ய மாட்டாரு, ராகுவோட சந்திரன் இருந்தா சந்திரன் வேலை செய்ய மாட்டாரு. ஏன்னா ராகு இருந்தா கிரகணம், அப்ப கேது இருந்தா கிரகணம் இல்லையானா கேதுவும் கிரகணம் தான். ஆனால் ராகுவின் இணைவில் ஏற்படக்கூடிய காரகத்துவ இழப்பிற்கும் கேதுவின் இணைவில் ஏற்படக்கூடிய காரகத்துவ இழப்புக்கும் வேறுபாடு. அதை சொல்லிட்டு இப்ப வந்துடும். கேது அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, அதிகாலை ஒரு நாலு மணிக்கு மேலாக ஆறு மணிக்குள் நான் பார்க்கக்கூடிய அந்த சிகப்பு நிற வானம் தான் கேதுன்னு சொல்றாங்க. அதை ராகுவை எழுதுறப்பே கரும்பாம்பு தான் எழுதி வச்சிருக்காங்க. எப்படி கரும்பாம்பு தான் எழுதி வச்சிருக்காங்க. கேது செம்பாம்புன்னு அடையாளப்படுத்துறாங்க புத்தகங்கள். என்ன அடையாளப்படுத்துறாங்க? செம்பாம்பு அப்படின்னு. இதை எதுக்கு சொல்றது அப்படின்னா, அதிகாலையில் எதிர்த்து வரக்கூடியவர் முகம் தெரியக்கூடிய வெளிச்சம். கேதுல கொஞ்சம் வெளிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்க? கேதுல கொஞ்சம் வெளிச்சம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த கேதுக்கான காரகத்துவம் சிறப்பான காரகத்துவம் இல்ல, அதனுடைய முக்கிய தன்மை அப்படின்னா ஞான காரகன், ஞான காரகன். அடுத்து கேதுக்கான ரொம்ப முக்கியமான காரகத்துவம் அப்படிங்கிறது, அந்த கேது வந்து ஒரு செயலின் உச்சத்தை உங்களுக்கு கற்று தரக்கூடிய கிரகம் தான் அவங்க அடையாளப்படுத்துறாங்க. எப்படி சொல்றாங்க? ஒரு செயலின் உச்சத்தை, நான் ஒரு ஆசிரியரா இருக்கேன்னா என்னுடைய ஆசிரியர் துறையினுடைய உச்சம் எதுவோ நான் தொடங்கினா கேது வேணும். நான் வந்து ஒரு ஆன்மீகத்துல இருக்கேன்னா அந்த ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை கொண்டு போய் தொடணும் அப்படின்னா கேது ஒளி. எதுக்கு சொல்றது அப்படின்னா, அப்ப ஒரு நிறைய சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் உச்சத்தை காட்டுறதுனால கேதுவுக்கு ஆராய்ச்சி கிரகம்னு சொல்லி பேர் உண்டு. என்ன வந்து ஆராய்ச்சி கிரகம்னு சொல்லி பேர். ஆன்மீக கிரகம், ஆராய்ச்சி கிரகம், ஒரு செயலின் உச்சத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இதுக்கப்புறம் அதுக்கான முக்கியமான காரகத்துவம் கேது தனிமை விரும்பி கிரகம், யாருடைய கலந்துக்காது, துறவு கிரகம். அந்த கிரகத்துக்கான தன்மை அப்படிங்கிறது துறவு, தனிமை விரும்பி. இப்ப இதை நாங்க சொன்ன விஷயங்களை நீங்க வந்து நான் ராகுவை பத்தி பேசுனதுக்கும் இப்ப கேதுவை பத்தி பேசுனதுக்கும் மனித வாழ்க்கையில இந்த ரெண்டு கிரகங்கள் என்ன வேறுபாடை காட்டுதுன்னு யாராச்சும் என்ன நினைக்கிறீங்க? யாராவது சொல்லலாம். இப்ப நான் பேசுற விஷயத்தை
அவங்க வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
கேது வந்து எதுவுமே வேணாம்,
இல்ல, மனித வாழ்க்கையில எப்படி பிரதிபலிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
எதுவுமே வேணாம். அதான் சக்தி உயர்ந்த தனி மனிதன் எதுவுமே.
ரெண்டுமே பாவ கிரகம் தான், ரெண்டுமே பாவ கிரகம் தான். ஆனா ராகு சம்பாதிக்கிறப்ப குடும்பத்தோட இருக்கு. நல்லா நீங்க கவனிச்சீங்கன்னா ராகு சம்பாதிக்கிறப்ப அவர் குடும்பத்துலதான் இருப்பாரு, குழந்தைகளோட இருப்பாரு, குடும்பத்தோட இருப்பாரு, நல்லா சரியா இருப்பாரு. அது சம்பாதிக்கிறப்ப. கேது சம்பாதிக்கிறப்ப எங்க நிக்காது, சம்பாதி குடும்பத்துல நிக்காது, சம்பாதிக்கிறதுனால எங்க நிக்காது. ஆஹ் அந்த தத்துவத்துக்கு தான் சொல்றேன். ஒரே கிரகம் தான், ஒரே.